திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாத பலன்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம மாதம் மாதம் எந்தெந்த நாட்கள் நல்லா இருக்கும், எந்தெந்த நாட்கள் என்னென்ன விஷயங்கள் செய்யலாம் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நான் உங்களுக்கு இந்த வீடியோவோட எண்டிங்கில் கொடுத்துட்ருக்கேன். அதை பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ செப்டம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, இந்த மாதம் கிரகங்கள் என்ன மாதிரி நிலைகள் இருக்காங்க, என்ன மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் தனிப்பட்ட முறையில் என்னென்ன விஷயங்கள் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம முழுமையாக பார்க்கலாம். ரிஷப ராசிக்கு உண்டான செப்டம்பர் மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நாம முழுமையாக பார்க்கலாம். ரிஷப ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வக்ரமாக இருந்தார். 4ஆம் தேதி பார்த்துட்டிங்கன்னா வக்ரம் நிவர்த்தி ஆகிறார், ஒரு ப்ளஸ். ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, அக்டோபர் மாதத்துக்கு மேலே 12ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய மீன வீட்டுக்கு வருகிறார். அப்போ உங்களுடைய ராசிக்கு அது 11ஆம் வீடு லாபஸ்தானத்துக்கு வரார். ராகு யாரு? லாபத்தை அதிகமா கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அப்போ அவரே வந்து உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி லாபத்துக்கு வரும்பொழுது மிகப்பெரிய யோகத்தை கொடுப்பதற்கு ரெடியா இருக்கார் அப்படிங்கறதா இதுல முழுமையான ஒரு உண்மையா இருக்கும். அப்போ உங்களுக்கு 1 மற்றும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு இப்ப இருக்கக்கூடிய வீடு பார்த்துட்டீங்கன்னா கடக ராசின்னு சொல்லக்கூடிய இடத்துல வக்கரத்துல இருக்கார். அது 4ஆம் தேதி வரைக்கும். பொதுவா இது ராசிக்கும் எடுத்துக்கோங்க, லக்னத்துக்கும் எடுத்துக்கோங்க. அப்போ ராசி அதிபதி 3ஆம் வீட்டுல இருந்தா கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கியோ அல்லது தன்னுடைய வளர்ச்சியை நோக்கியோ தன்னுடைய குடும்ப வளர்ச்சியை நோக்கியோ தன்னுடைய தொழில் வளர்ச்சியை நோக்கியோ கடுமையான முயற்சி அப்படிங்கிறது இந்த சுக்கிர பகவான் அந்த மாதம் இருக்கிற வரைக்கும் நிச்சயமாக நடக்கும். அதற்குண்டான எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு சரிவர செஞ்சு கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அப்போ 1 3 தொடர்பு ஏற்படலை, தைரியங்கள் அதிகரிக்கும். எதையும் செஞ்சு பார்த்தரலாம், எதையும் எதா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம எதுலையுமே இறங்கி நம்ம செய்யும் பொழுதுன்னு அதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே நடக்கும் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே நிச்சயமாக இந்த சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அதற்குண்டான வெற்றியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அவரே உங்களுக்கு 6ஆம் அதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா? லக்னாதிபதியாக இருந்தாலும் மறைவு ஸ்தானத்துக்கும் சுக்கிரன் சேர்றார். அப்ப அந்த 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் 3ஆம் வீட்டுல மறைகிறாருங்க. அப்போ கெட்டவன் கெட்டால் கீட்டிடும் ராஜயோகம். பெரிய ஒரு ப்ராஜெக்ட், அது பெரிய ஒரு விஷயம், அது எல்லாமே தடையா இருக்கு, அது பெரிய ஒரு நல்ல அமௌண்ட் வர மாதிரி இருக்கு, அல்லது திடீர் பணம் வரவங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா ராசி அதிபதியும் 3ஆம் வீட்டுல, அதே போல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகமும் உங்களுக்கு 3ஆம் இடத்துல, இது ரெண்டுமே உங்களுக்கு 3ஆம் இடத்துல இருக்கும் பொழுது இந்த ரிஷபராசிக்காரத்தை பார்த்துட்டீங்கன்னா அடுத்து செப்டம்பர் மாதம் வரைக்கும் சுக்கிரன் அங்கதான் இருப்பார். அடுத்து பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி தான் மறுபடியும் சிம்மத்துக்கு வருவார். அப்ப அது வரைக்குமே சுக்கிரன் அங்க இருக்கும்பொழுது உங்களுக்கு நல்ல காலகட்டங்களாக இருக்கும் இந்த ரிஷபராசி மற்றும் ரிஷப லக்ன நபர்களுக்கு.
அந்த வீடு பகையாக இருந்தாலும் கோச்சார ரீதியாக மாறி வரும்பொழுது பெரிய அளவுக்கு பாதிப்புகளை கொடுப்பதில்லை அப்படிங்கிறத முற்றிலும் ஒரு உண்மையான ஒரு விஷயம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான். அப்போ 2ஆம் இடம் அப்படிங்கிறது பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால அந்த புதன் பகவான் இப்ப இருக்கக்கூடிய வீடுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ராசிக்கு 4ஆம் வீட்டுல 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரமா இருக்கார். நான் முதலே சொல்லியிருந்தேன், புதன் வக்ரமாக இருந்தால் உங்க ஜாதகத்துல வக்ரமா இருக்கிறவங்களுக்கு நல்ல காலகட்டங்களாகவும், வக்ரம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு ஒரு மீடியமா தான் போகும்னு சொல்லியிருக்கேன். வக்ரம் இல்லாம இருக்கிறவங்களுக்கு 15ஆம் தேதிக்கு மேல நல்ல யோகமான ஒரு அமைப்பை நிச்சயமாக இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப 2 கூடையவர் உங்களுக்கு 4ஆம் வீட்டுக்கு வரும் பொழுது வீடு சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்களோ வண்டி வாகனங்கள் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளோ நிச்சயமாக ஏற்படும். அதற்குண்டான ஏதாவது ஒரு ப்ராசஸிங் நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதார வளர்ச்சி ரொம்ப அதிகமா இருப்பதற்குண்டான அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். உங்களுடைய பேச்சு உங்க குடும்பத்துல நிச்சயமாக மரியாதை உண்டு அப்படிங்கிறதையும் நாம எடுத்துக்கலாம். உங்க பேச்சுக்கு நிச்சயமா உங்க குடும்பத்துல மரியாதை கொடுப்பாங்க அப்படிங்கிற அமைப்பையும் நாம நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கலாம். அப்போ இந்த அஞ்சாம் அவரே 2ஆம் அதிபதி ஆனாலும் அவரு 5ஆம் அதிபதி ஆகிறார். அப்ப அந்த 5ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு 4ஆம் வீட்டுல இருக்கார். அப்ப 5 4 தொடர்பு ஏற்பட்டாலே அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக நிச்சயமாக இருக்கும். ஏன்னா 5ஆம் இடம் தான் அதிர்ஷ்டம், குலதெய்வம், குடும்ப ஒற்றுமை, குலப்பெருமை, இது எல்லாமே 5ஆம் இடம் தான். இப்ப இந்த 5ஆம் அதிபதி போய் 4ஆம் வீட்டுல இருக்கும்பொழுது நிச்சயமாக இது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். குலப்பெருமையை நிலைநாட்டக்கூடிய சில செயல்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், குல தெய்வ கோயிலுக்கு ஏதாவது செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள், குலதெய்வ கோயிலுக்கு கட்டுமான பணிகளோ அல்லது குல தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு பணம் கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகளோ இதெல்லாமே நிச்சயமாக இந்த புதன் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. அதே போல ஷேர் மார்க்கெட், லாட்ரி இது சம்பந்தப்பட்ட விஷயத்துல மறைமுக பணம் ஏதாவது வர வேண்டிய ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அதெல்லாமே நிச்சயமாக 2 5 குடைவராக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்களுக்கு இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் பலமாக 17ஆம் தேதி வரைக்கும் இருப்பார். 4 குடையவர் 4ஆம் வீட்டுல. அப்போ 4ஆம் இடம் அப்படிங்கிறது சுகஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆரோக்கியஸ்தானம், தாய் ஸ்தானம், வீடு, மனை, சொத்து ஒருத்தருக்கு நல்லா இருக்குது, அவங்க ஆயுள் முழுவதும் சொந்த வீட்டுல இருக்காங்க, நல்ல சுகவாசி அப்படின்னா அந்த 4ஆம் இடம் ஒரு ஜாதகத்துல வலுக்கணும். அப்படி இருக்கும்பொழுது எல்லாருக்கும் அந்த அமைப்பு இருக்குமான்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா இப்ப அந்த அதிபதி கோச்சார ரீதியாக ஒரு மாதம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் அங்க இருப்பார். அப்போ இந்த மாதம் இந்த ரிஷபராசிக்கு இதெல்லாமே அமைந்ததுக்குண்டான எல்லா விஷயங்களையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார் 17ஆம் தேதி வரைக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா புதனுடைய வீட்டுல சூரியன் இருக்கார், சூரியனுடைய வீட்டுல புதன் இருக்கார். அப்போ பரிவர்த்தனை யோகம்னு சொல்லுவோம். அப்ப 4ஆம் இடமும் 5ஆம் இடமும் பரிவர்த்தனை யோகம் ஏற்பட்டால் வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்போ, சொத்து சேர்க்கையோ, சுகமா இருக்கக்கூடிய ஒரு அமைப்போ இதெல்லாமே நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது, தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா இருக்கிறது. தாய்கிட்ட ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு வேணும், அவங்க வீடு அவங்க சொத்துக்கள் ஏதாவது வேணும்னா இந்த மாதங்கள் எல்லாமே நீங்க அதை ப்ராசஸ் பண்ணீங்கன்னா நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியன் ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக மூல நூல்கள் என்ன சொல்றாங்கன்னா, சூரியன் ஒரு ஜாதகத்துல ஆட்சி பலமோ உச்ச பலமோ பெற்று நல்ல லக்னமாக அமைந்து நல்ல இடத்தில் சூரியன் இருந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, பொருளாதார வளர்ச்சி எல்லாமே உண்டு அப்படிங்கிற விஷயங்களும் உண்டு. ரெண்டாவது, சூரியன் வந்து ஒரு ஒளி கிரகம். சூரியன் தவிர மற்ற எல்லா கிரகங்களுமே குருட்டு கிரகம் அப்படிங்கிற ஒரு பெயர் உண்டு. சூரியனாலதான் எல்லா கிரகங்களும் ஒளி பெற்று நமக்கு அந்த பலன்களை மற்ற கிரகங்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கிற அமைப்பு உண்டு. அப்படி இருக்கும்பொழுது சூரியன் இந்த மாதம் பலமா இருக்கும் பொழுது உங்களுடைய ஜாதகத்துல சூரியன் நல்லா இருந்தாங்கன்னா நீங்க நினைக்கக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த சூரியனால ஏற்படுத்தி கொடுப்பார். பொதுவாக சூரியன் அப்படின்னாலே அரசு சம்பந்தப்பட்ட தொழில், அரசியல் சம்பந்தப்பட்ட தொழில், அரசால கிடைக்கக்கூடிய பணம், அரசு உதவித்தொகைகள் இதெல்லாமே சூரியன் சம்பந்தப்பட்டதான். அப்ப அந்த சூரியனும் இப்போ பலமா இருக்கா, அதை சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் நீங்க மூவ் பண்ணீங்கன்னாலும் உங்களுக்கு அது சாதகமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்து அந்த சூரியன் பார்த்துட்டீங்கன்னா 17ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டுக்கு வரார். அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வரார். அப்ப சூரியனும் செவ்வாயும் சேர்க்கையாகும். அப்ப இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை நிச்சயமாக அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். ஒரு விஷயம் ரிஷபராசியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்துட்டீங்கன்னா அரசியல் சம்பந்தப்பட்ட ஏதாவது விஷயங்கள் நடக்கணும், அரசியல்வாதிகள் கிட்ட ஏதாவது உதவிகள் கிடைக்கணும்னா இந்த டைம் நீங்க மூவ் பண்ணீங்கன்னா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள், உதவித்தொகை வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது எல்லாமே கிடைப்பதற்குண்டான வாய்ப்பை இந்த மாதம் நீங்க ப்ராசஸ் பண்ணும் பொழுது நிச்சயமா கிடைப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் இந்த சூரியன் செவ்வாய் சேர்க்கை. அடுத்து உங்களுடைய ஜாதகத்துல 7 மற்றும் 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவரும் பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 5ஆம் வீட்டுல தான் இருக்கார். அப்போ பொதுவாக 7 குடையவர் 5ஆம் வீட்டுல இருந்தாலே இந்த காலகட்டங்கள்ல அமையக்கூடிய வரன் உங்களுடைய முற்பிறவியிலேயே உங்களுக்கு கணவராகவோ அல்லது மனைவியாகவோ கிடைக்கப்பெற்றவங்களாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதிர்ஷ்டமான கணவன் அமைவார், அதிர்ஷ்டமான மனைவி அமைவார் அப்படிங்கிற அமைப்பு எல்லாமே உண்டு. சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக குடும்பத்துல நடப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமை ரொம்ப சிறப்பா இருக்கிறதுக்கு உண்டான அமைப்பு உண்டு. கணவர் மூலமாகவோ மனைவி மூலமாக உங்களுக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். 5ஆம் இடம் அப்படிங்கிறது குழந்தை பிறப்ப சொல்றதுனால குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்புகள், ரொம்ப நாளா குழந்தையே இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கனாலும் இந்த காலகட்டங்களை மூவ் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டங்கள்னால உங்களுக்கு குழந்தை பிறப்பதற்குண்டான வாய்ப்பையும் இந்த செவ்வாய் பகவான் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே 12ஆம் அதிபதியும் ஆகிறாரே. அப்ப 12ஆம் அதிபதியும் ஆகி உங்களுக்கு 5ஆம் வீட்டுக்கு வரும்போது என்ன மாதிரி விஷயங்கள் கொடுப்பாருங்க? 12 5 தொடர்பு ஏற்பட்டாலே வெளியூர் போகலாம், வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு சிறப்பா இருக்கும். 5ஆம் இடம் அப்படிங்கிறது தெய்வ வழிபாடு, இறை சிந்தனைகளை சொல்லக்கூடிய ஒரு இடம், ஞானம் பிறக்கக்கூடிய ஒரு இடம் எல்லாமே 5ஆம் இடம் தான். ஒரு ஜாதகத்துல 5ஆம் இடம் வளர்த்திருந்தாலே நிச்சயமாக அவங்களுக்கு எப்படி இருப்பாங்க, நல்ல அதிர்ஷ்டமான நபரா இருப்பாங்க. ஞானம் அதிகமாக இருக்கும் அவங்க கிட்ட. இறை ஞானமோ ஜோதிட ஞானமோ சாஸ்திரங்களுக்கு உண்டான ஞானங்களோ அதெல்லாமே அதிகமாக இருக்கும். அப்ப 12ஆம் இடம் தொடர்பு ஏற்படும் பொழுது இதை தேடின சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். தீர்த்த யாத்திரை செல்லக்கூடிய ஒரு அமைப்பு, ரொம்ப நாளாக காசி, கயா, ராமேஸ்வரம் இது மாதிரிலாம் வெளியூர்ல போகலான்ட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதெல்லாமே உங்களுக்கு இப்போ அமைவதற்குண்டான வாய்ப்பு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் மூலமாக நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. அடுத்து உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துல 8 மற்றும் 11ஆம் அதிபதியான குரு பகவான், அதே போல 9 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான், இதனுடைய பயிற்சி பலன்கள் எல்லாமே சனி பயிற்சி, சனி வக்ர பயிற்சி, குரு பயிற்சி, குரு வக்ர பயிற்சி, ராகு கேதுகளுடைய பயிற்சி. ஏன்னா அடுத்தது ராகு கேதுகள் அக்டோபர் மாதம் வந்து வரப்போறாரு. அதற்குண்டான நல்ல விஷயங்கள் எல்லாமே தனிப்பட்ட வீடியோவை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கே டிஸ்கிரிப்ஷன்ல பார்க்கும்பொழுது உங்களுக்கு நிச்சயமாக இதெல்லாமே புரிவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வீடு மனை சொத்துக்கு கேரண்டி, குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் முழுமையாக இருக்கு. அதிர்ஷ்டம் உள்ள திருமண வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டம் உள்ள குழந்தைகள் பெறுவதற்குண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த மாதம் நடக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. இப்போ ரிஷப ராசிக்கு பார்த்துட்டீங்கன்னா நம்ம முதலே சொன்ன மாதிரி என்னென்ன விஷயங்கள் எப்படி நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா 21, 22, 23. தொழில் ரீதியாக ஒருத்தரை சந்திக்கணும், தொழில ஒரு புதிய முயற்சி பண்ணணும், தொழில் மாற்றங்கள் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா 26, 27, 28. பண வரவு வரக்கூடிய நாட்கள் 4, 5, 6, 8, 9, 10. குலதெய்வ கோயிலுக்கு போகணும், குடும்ப ஒற்றுமையா இருக்கணும், அதிர்ஷ்டங்கள் பெருகக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 16, 17, 18. நோய் வரக்கூடிய நாட்கள், கடன் வரக்கூடிய நாட்கள், வம்பு வழக்குகள், சண்டை சச்சரவு வரக்கூடிய நாட்கள் 18, 19, 20. அப்பாவோட உறவுகள் நல்லா இருக்கணும், அப்பா மூலமாக உதவிகள் கிடைக்கணும், குரு தீட்சை கிடைக்கணும், உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்புகள் பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா 23, 24, 25 பயன்படுத்திக்கலாம். அம்மா மூலமா உதவிகள் கிடைக்கணும், அம்மா சொத்துக்கள் ஏதாவது கிடைக்கணும், உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பா இருக்கணும், வீடு மனை சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, இதற்குண்டான பேச்சுவார்த்தைகள் நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா 13, 14, 15. பயணம் மேற்கொள்ளணும், தீர்த்த யாத்திரை போகணும், தீர்த்த யாத்திரையில ஒரு வெற்றி கிடைக்கணும், மனசு நிம்மதியா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா 1, 2, 3 இந்த தேதிகளை தாராளமாக நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இது எல்லாமே நிச்சயமாக 70% நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. தசாபுத்திப்படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளில் சரணம்.